மதுராந்தகம் நகராட்சியில் 2 கோடியே 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 2 கோடியே 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 21 கடைகள், 18 பேருந்துகள் நிற்கும் இடம், பயணிகள் காத்திருப்பு அறை, நவீன கழிவறைகள், இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம் என நவீன முறையில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி இன்று காலை மதுராந்தகம் நகரமன்ற தலைவர் மலர்விழி குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் கா. சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி. செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகராட்சி ஆணையர், மதுராந்தகம் திமுக நகர செயலாளர் குமார் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா, அப்படியே இங்கே பாருங்கண்ணா. அக்கா, இங்கே பாருங்க.
வாங்க, ஒரு மூணு மூணு பேரா வச்சு ஒரு கல்.
சரிண்ணா, இந்த வந்துடுறேண்ணா.
வெறும் ஷாப்ஸும் இந்த பஸ் பே மட்டும்.
வேற பொதுமக்கள் கோரிக்கை ஏற்ற மாதிரி.